வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு பக்க காதல், மறுபடியும் இணைவோமா, அல்லது நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு வாசிப்பு இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒன் சைட் லவ், ஒரு பக்க காதல் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தமிழில் ஒன் சைட் லவ். இரண்டாவது ரீகன்சிலியேஷன், முறிவு ஏற்பட்டுட்டு மறுபடியும் இணைவோமா, இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? மூன்றாவது சிங்கிளாக இருக்கிறீங்க, எனக்கு வரன்கள் கிடைக்குமா, நான் திருமணத்திற்கு த பண்ணலாமா, அல்லது நான் இப்போ நட்பு ரீதியாக நான் ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய அன்பை போய் சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு தான். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இது வந்து ஒரு general reading. This is a very ரொம்ப பொதுவான ஒரு வாசிப்பு. எனக்கு எப்போங்க நடக்கும், எனக்கு எப்போங்க இது வந்து அமையும், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்குது, ஆனா எனக்கு எப்போ அமையும் அப்படின்னா, நீங்க என்னுடைய பணிவான வேண்டுகோள், தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பார்க்கறது தான் மிகவும் நல்லது. நீங்க கோவின் ப்ளூ கிட்ட தான் எடுத்து பார்க்கணுங்கிறத நாங்க சொல்லவே இல்லை. கோவின் ப்ளூவை விட சிறப்பான டெரோ வாசிப்பாளர்கள் இருக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்ட கூட நீங்க எடுத்து பார்க்கலாம், பாருங்க. சரிங்க, பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் ஒன் சைட் லவ்னா என்ன? ஒரு பக்கம் தான் காதல். இன்னும் நான் என்னுடைய காதலா அவங்களுக்கு இன்னும் தெரியல, நான் இன்னும் சொல்லலை. பட் நான் போய் சொன்னேன்னா அவங்க ஏத்துப்பாங்களா, எங்களுடைய உறவு ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான வாசிப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒன் சைட் லவ். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு பக்க காதல், இவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன் சைட் லவ், குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஒரு பக்க காதல், இவர்களுக்கு இங்க என்ன செய்தி? ஒரு செய்தி எடுத்திருக்கிறோம் குரூப்பா, நம்மளுக்கு தேவைப்படுதா நம்ம இன்னொரு செய்தி எடுப்போம். உங்களுக்கு என்ன பேஜ் ஆஃப் பென்டக்கல்ஸ். நீங்க போய் முதல்ல பேசுங்க அவங்க கிட்ட, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். முத போய் அவங்க கிட்ட பேசுங்க, பேசுனாலே தெரிஞ்சிரும் அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது. இந்த ஒன் சைட் லவ் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க ஒருத்தவங்களுக்கு பிடிக்குது, மன்னிக்கணும், அதேதான் உம் ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆஹ் ஆனா இது ஒரு புதிய நபர். நீங்க வந்து ரெண்டு செய்தி இங்க சொல்றாங்க. ஒண்ணு, இவங்களை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கல்லூரி காலத்துல இருந்தோ இல்ல படிக்கிற காலத்துல இருந்து நீங்க இவர்களை தொடர்பு பின்னாடியே தொடர்ந்து வந்துகிட்டு இருந்திருக்கீங்க ஒன்று. இரண்டாவது, இப்பொழுது ஒரு புதிய உத்தியோகத்துக்கோ ஒரு புதிய இடத்துக்கோ இல்ல புதிய ப்ரொஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது அதன் மூலியமாக அறிமுகமானவர் தான் இந்த நபர் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க.
ஸோ இப்போதான் நீங்க ஏதோ கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுல உங்களுக்கு அவங்க மேல கொஞ்சம் ஆசை வந்திருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், அந்த மாதிரி. பட் இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நல்லா பேசுங்க, உங்களுடைய மனசுல இருக்கிறத மனமிட்டு பேசுங்க அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. One side love for group one. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து இங்க என்ன செய்தி பாத்தீங்களா? செவன் ஆஃப் பென்டகிள்ஸ், அதே தான், இரண்டுமே பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது பொறுமையாக போங்க, எதுலையுமே அவசரப்பட்டுறக்கூடாது. பொறுமை, பொறுமை, பொறுமை. எதுலேயுமே டேக் அ ஸ்மால் ஸ்டெப். அதான் page and seven of pentacles. Small step எடுத்து பேசணும். இப்போ நீங்க வந்து அவங்களோட இப்பதான் நட்பு ரீதியாக பழகிட்டு இருக்கீங்கன்னா நட்பு கொஞ்ச நாள் இருக்கணும், ஒரு ஃபியூ மந்த்ஸ் அல்லது ஒரு ஒன் இயர் இருக்கணும். அதன் பிறகு அவர்களை நீங்க வெளியே கூப்பிடுறது அந்த மாதிரி தாங்க. ஒரு ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுத்து போறது நல்லது. பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா இருக்கணும் ஒன்று. இரண்டாவது, நான் என்னுடைய அன்பை சொன்னேன்னா ஒத்துப்பாங்களாங்கிற கேள்வி இருந்தா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சவால் இருக்கும், இழுபறியாகத்தான் இருக்கும். உம் ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் நல்லா பேச மாட்டாங்க. ஒரு நேரம் நல்லா சிரிச்சு பேசுவாங்க, ஒரு நேரத்துல ரொம்ப மூடியா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு உறவு மாதிரி தான் இங்க சொல்லப்படுது. அப்ப நீங்க பேசுனீங்கனாலே படிப்படியாக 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 நீங்களே இது தேவையா இந்த உறவு எனக்கு, இவ இந்த நபர் எனக்கு நல் அதுதான் நல்ல ஒரு ஒற்றுமையானவங்களா அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வருங்கிறத தான் இவங்க இங்க சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல இந்த ஒன் சைட் லவ் நிறைவேறுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன சொல்றாங்க? ஒன் சைட் இது வரைக்கும் ஓகே தான், நல்லா தான் இருக்கு. பேசுங்க, பொறுமையாக போகணும், அவசரப்பட்டுறக்கூடாது. ஆனா ஒத்துப்பாங்க. கொஞ்சம் சவாலான ஒரு உறவு தான். ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் ஒரு மாதிரி மூடியா பேசுறது. சரி, இருந்தாலும் பார்க்கலாங்க இந்த ஒன் சைட் லவ் நிறைவேறுமா அப்படிங்கறத தான் நம்ம இங்க எடுத்திருக்கோம். ஆஹா, சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் கண்டிப்பாக நிறைவேறும். Group one one side love நிறைவேறுமா? நிறைவேறும். நான் ஏற்கனவே சொன்னது போல double confirmation. Group one one side லவ்ல இருக்கிறீங்க, இன்னும் அவர்களுக்கு அன்பு தெரியலனா, நீங்க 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 விரும்புறது என்ன அவங்களுக்கு தெரியல அப்படின்னா எதையுமே பொறுமையாக போகணும், அவசரப்பற்றக்கூடாது. எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கோம் ஆகும் ஆகும்ன்ட்டு எல்லாத்தையும் நீங்க வந்து சொல்லி கொட்டிடக்கூடாது. பொறுமை, பொறுமை, பொறுமை. ஆஹ் ரெண்டு பேருக்குமே ஆஹ் பிடிக்கும், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்னை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் ஆரம்பத்துல ஒரு செய்தி சொன்னேன் இல்லையா, இங்க வந்து கண்டிப்பாக குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒன் சைட் லவ். இங்க வந்து படிக்கிற காலத்துல இருந்து நீங்க இவர்கள் பின்னாடியே போயிட்டு இருந்திருக்கீங்க, தொடர்ந்து போயிட்டு இருக்கீங்க. ஒன்று. இரண்டாவது அந்த ஒரு ப்ராஜெக்ட் மூலியமாக ஒரு அசைன்மெண்ட்ஸ், அதுதான் ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன். அந்த அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த நபரை தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது இங்க ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் நமக்கு சொல்றாங்க. ஸோ இது சேருமாங்க அப்படின்னு கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக சேரும். ஆனால் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் போகுமா அப்படின்னா குரூப் ஒன் நான் சுகர் கோட் பண்ணல, உண்மையை சொல்றேன், அது ஒரு கேள்விக்குறி தான்.
ஸோ மனமிட்டு பேசுங்க, எதையும் மறைக்க வேண்டாம். அதுதான், அது உங்ககிட்ட தான் இருக்கு குரூப் ஒன். சரி, அடுத்தது ரீகான்சிலியேஷன் பார்க்க போறோம். ஏற்கனவே நீங்க விருப்ப விரும்பி இருக்கிறீங்க, முறிவு ஏற்பட்டு விட்டது குரூப் ஒன்றுக்கு. இங்க ரீகான்சிலியேஷன், மறுபடியும் அவங்க வருவாங்களா, மறுபடியும் அவங்க வந்து பேசுவாங்களா, மறுபடியும் நாம் இணைவோமா அப்படிங்கிற கேள்வி குரூப் ஒன் உங்களுக்கு இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு செய்தி எடுத்திருக்கிறோம் குரூப் ஒன், தேவைப்பட்டதுன்னா இரண்டாவது செய்தி. Ace of Pentacles, wow wow wow. Group one reconciliation இருக்குதா? நாங்கள் ஏற்கனவே பிரிஞ்சிட்டோங்க, ஆ ஏற்கனவே பிரிஞ்சிட்டோம், ஆனால் வந்து மறுபடியும் வருவாங்களா, என்ன ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, அட்லீஸ்ட் நான் மனமிட்டாவது ஒரு தடவை நான் பேசிடக்கூடாதா, என் மேலே தவறு இருக்கு, நான் ஒரு மன்னிப்பு கேட்கணும், ஒரு முறை நான் அவங்கள பாத்திர மாட்டேனா, இந்த மாதிரியான கேள்விகள் இருந்ததுன்னா இந்த பொதுவான வாசிப்புல குரூப் ஒன் ரீகான்சிலியேஷன் இருக்குதா? கண்டிப்பாக இருக்கிறது. Ace of Pentacles is a new beginning. இந்த பிரபஞ்சமே உனக்கு அந்த இன்னொரு வாய்ப்பு தரப்படுது அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. நம்ம என்ன ஒரு செய்தி எடுக்க போறோம்னா இதற்கு பிறகு என்ன ஒரு செய்தி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ், எது இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. Six of Pentacles is about விட்டு கொடுத்து. இங்க பாருங்களேன், ரெண்டுமே பென்டகிள்ஸ் இல்லையா? Ace of Pentacles and Six of Pentacles. இந்த ரெண்டு பேரையும் கம்பைன் பண்ணி படிக்கும் பொழுது விட்டு கொடுத்து போகணும். வாய்ப்பு கிடைச்சிட்டேன்னு அள்ளி கொட்டவும் கூடாது, அப்படியே அமைதியாகவும் இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவங்க பேசும் பொழுது நீங்க பொறுமையா கேட்கறது, நீங்க பேசும் பொழுது அவங்களும் பொறுமையா கேட்டீங்கனாலே கண்டிப்பாக இங்க ஒரு அழகான புதிய இன்னும் நல்லா இது இந்த உறவு அழகாகவே தொடர்ந்து போகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. So Six of Pentacles and Ace of Pentacles பார்க்கும்பொழுது ரீகான்சிலியேஷன் இருக்கா? குரூப் ஒன் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, ரீகான்சிலியேஷன் இருக்கு. இப்போ நம்ம இங்க பார்க்க போறது சிங்கிளா இருக்கிறீங்க நீங்க, ஆ உங்களுக்கு இங்க என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இவங்க சிங்கிளா இருக்கிறாங்க. குரூப் ஒன் இவர்களுக்கு இங்க என்ன செய்தி? சிங்கிளா இருக்கிறேன், எனக்கு என்ன ஏதாவது வரன் கிடைக்குமா, எனக்கு வரக்கூடியவங்க எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விதான். ரெண்டு செய்தி அவங்களே வராங்க. குரூப் ஒன் பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. சூரியன் எடுத்தோனே சூரியன், அவங்களுக்கு கூட அந்த மாதிரிலாம் வரல. சிங்கிளா இருக்கிறீங்க, ரொம்ப பொறுமையா இருக்கிறீங்க. உறவுன்னு வரும்பொழுது ரொம்ப பொறுமையா இருக்கிறீங்க. நம்ம அவசரப்படக்கூடாது. அதாவது இந்த குரூப் ஒன் சிங்கிளா இருக்கக்கூடியவங்க நீங்க, அதுதான் மன்னிக்கணும், நீங்க குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, சிங்கிளா இருக்கீங்க, உங்களுக்கு சூரியன் வந்திருக்கு அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உறவுன்னு வரும்பொழுது நீங்க அவசரப்பட மாட்டேங்கிறீங்க. நான் அவசரப்படலைங்க, நான் பொறுமையா போறேன். அதுதான் இங்கேயும் சொல்றாங்க, நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கிறீங்க, எதுலையுமே அவசரப்படலை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிக்கணும் என்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து லாங் டேர்மா இருக்கணும். இந்த இந்த இடையில பிரேக்கப் பண்றது, எனக்கு நீ வேண்டான்னு சொல்றது அந்த மாதிரிலாம் எனக்கு வேண்டாம், நான் எது இருந்தாலும் பொறுமையாக போறேங்க, அந்த மாதிரி ஒரு உறவு எனக்கு அமையுமா? சிங்கிளா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவாக நல்ல ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப், நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு உறவாகவே குரூப் ஒன் சிங்கிளா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே அமைய இருக்கு. கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், நான் ஏற்கனவே அந்த செய்தியை சொல்ல வந்தேன், பட் எனக்கு இங்க ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று நீங்க அல்லது நீங்க அந்த கல்யாணம் பண்ணிக்க போற அந்த ஒரு நபர், அல்லது நீங்க பார்க்க போற நபர், சந்திக்க போற நபர், விருப்பப்படுற நபர், இவங்க ஏதாவது ஒரு தலைமை பொறுப்புல இருப்பாங்க. ஒரு மேனேஜர், சீனியர் மேனேஜர் அல்லது நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதேதான் ஒரு எப்படி சொல்றது, அதேதான் ஏதாவது நல்ல வருமானம், நல்ல சகல சௌபாக்கியங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட நீங்க எதையுமே மறைக்க கூடாது. எதையும் அது நீங்களா கூட இருக்கலாம் குரூப் ஒன். இது வந்து பொதுவான வாசிப்பு இல்லையா? ஸோ இது உங்களுக்கு எப்படி பொருந்தினதோ நீங்க அதை அப்படி எடுத்துக்கோங்க குரூப் ஒன். ஸோ இங்க என்ன சொல்றாங்க, கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் இந்த சன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்ககிட்ட நீங்க எதையும் மறைக்காதீங்க, கவனமாக பேசணும். ரொம்ப லாஜிக்கான, எப்படி சொல்றது, ரொம்ப லாஜிக்கான ஒரு பர்சன். இது கரெக்டுனா கரெக்ட், இது தப்புனா தப்புன்னு அப்ப அப்பயே எப்படி சொல்றது, அப்பப்போ அதை அதை வந்து கரெக்டாக வெட்டி விட்டுருவாங்க. இது தப்பு தெரியுமா, பண்ண மாட்டேன் அந்த மாதிரி. ஸோ பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட எதையுமே ஒழிக்கவும் கூடாது, மறைக்கவும் கூடாது. ரொம்ப லாஜிக்கான ஒரு பர்சன். கண்டிப்பாக உத்தியோகத்தில் நல்ல ஒரு தலைமை பொறுப்பில் உள்ளவர்களாக இருப்பாங்க. ஒரு லீடாக இருக்கிறது, supervisor, manager, head of department, அந்த மாதிரியான தலைமை பொறுப்பு ஆசிரியர்கள், கவுன்சிலர்ஸ், அந்த மாதிரியான ஒரு செய்தி இங்க சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக உறவு நல்ல லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறத இங்க வந்து சொல்றாங்க. உங்களுக்கும் அப்படிதான் வேணும், அவர்களுக்கும் அப்படிதான் இருக்கணும், லாங் டேர்மா இருக்கணும். அந்த இடையில முறிவு ஏற்படுறது, விவாகரத்து, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற ஒரு செய்தி இங்க சொல்றாங்க. கடைசி என்ன ஒரு செய்தி சொல்றேன் குரூப் ஒன், கண்டிப்பாக அது எல்லாருக்கும் கிடையாது, தயவு செய்து பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த king of swords and the sun அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில பேருக்கு ஏற்கனவே விவாகரத்து ஆனவர்களை தான் நீங்கள் சந்திப்பீர்கள், நட்பு ரீதியாக பழகுறீங்க, அல்லது விவாகரத்து ஆனவர்கள் யாரையோ ஒருத்தவங்களை தான் திருமணமும் பண்ணிப்பீங்க. அது எல்லாருக்கும் கிடையாது. தயவு செய்து இது பொதுவான வாசிப்பு, பொருந்தினதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் இந்த சன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரையும் கம்பைன் பண்ணி பார்க்கும் பொழுது இங்க செய்தி அதை தான் சொல்றாங்க. ஒரு சில பேர் கண்டிப்பாக இந்த பிரிந்து விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கு ஏற்கனவே முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் உறவு இருந்தது, அதை பிரேக்கப் ஆயிட்டு முறிவு ஏற்பட்டுட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி ஒரு நபரை கூட நீங்க சந்திக்கிறதுக்கும் அவர்களோடு நீங்க உறவு ஆரோக்கியமான உறவு தான். நான் இந்த சன் சொல்லும் பொழுது ஆரோக்கியம், நேர்மறை, அந்த மாதிரியான ஒரு ஒரு உறவுல இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன இருந்தாலும் சரி, இந்த நபருக்கு வந்து லாங் டேர்ம் தான் வேணும். நீண்ட ஆயுளான உறவு இருக்கணும், உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, எது இருந்தாலும் கட் அண்ட் ரைட்டா பேசணும், எதையும் என்கிட்ட மறைக்கக்கூடாது, ஒழிக்கக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு நபராகத்தான் இவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் அம-, அமைவார்கள் குரூப் ஒன். இதுதான் உங்களுடைய வாசிப்பு குரூப் ஒன். இது ஒரு பொதுவான வாசிப்பு, தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல இருக்கட்டும். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த உறவு வாசிப்புல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, one side love. One side லவ்னா தமிழ்ல ஒரு பக்க காதல் அப்படின்னு நான் ந-, நான் நம்புறேன் தமிழ்ல. ஸோ ஒரு பக்க காதல், அப்புறம் ரீகான்சிலியேஷன். ஆமாங்க, நாங்க முறிவு ஏற்பட்டுட்டு மறுபடியும் வருவாங்களா, சேருவோமா, இணைவோமா, வாய்ப்புகள் இருக்கா, ரீகான்சில். அடுத்தது சிங்கிள். நான் சிங்கிளா இருக்கேன், திருமணத்திற்கு தயாராக இருக்கேன், நான் போய் என்னுடைய அன்பு ஏதாவது நான் சொல்லலாமா, எனக்கு ஏதாவது வரன்கள் கிடைக்குமா, அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு தான். ஒன் டூ த்ரீ நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க குரூப் டூ, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நீங்க சொல்றதெல்லாம் சரியா இருக்கு, கரெக்டா இருக்கு, ஆனா எனக்கு ஒண்ணும் அமைய மாட்டேங்குது, எனக்கு ஒண்ணும் வர மாட்டேங்குது, ஏன் அப்படின்னா இது வந்து ஜெனரல். நீங்க டெரோ வீடியோஸ் பாக்குறது எல்லாமே ஜெனரல் ரீடிங் தான். அப்ப எனக்கானது எப்படிங்க நடக்கும் அப்படின்னா நீங்க தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பாக்குறது தான் நல்லது. இது வந்து என்னுடைய பணிவான வேண்டுகோள், பணிவான பணிவான வேண்டுகோள். தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பாக்குற பொழுதுதான் உங்களுக்கு தெரியும் அது கரெக்டா இருக்குமா, அது அமையுமா, தடங்கள் பட்டு இருக்கா, அந்த மாதிரியான. நீங்க கோவின் ப்ளூ கிட்ட தான் எடுத்து பார்க்கணுங்கிறத நாங்க சொல்லவே இல்லை. குரூப் டூ கோவின் ப்ளூவை விட சிறப்பான டெரோ வாசிப்பாளர்கள் இருக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்ட கூட நீங்க எடுத்து பார்க்கலாம். சரி, நல்லது, நம்ம பார்க்கலாம். ம் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒன் சைட் லவ், ஒரு பக்க காதல் இவர்களுக்கு நிறைவேறுமா அல்லது வேறு ஏதேனும் செய்திகள் இருக்கிறதா? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஒன் சைட் லவ், நம்ம ஒரு செய்தி எடுத்திருக்கிறோம் குரூப் டூ, தேவைப்பட்டதுன்னா நம்ம இன்னொரு செய்தியும் எடுப்போம். Page of cups, page of cups. இந்த நபரை நீங்க இப்போதான் சந்திச்சிருக்கீங்க கொஞ்சம் காலமாக, அல்லது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், அல்லது இந்த ஃபியூ மந்த்ஸ் அப்படிங்கிறது தான் சத்தமா சொல்லுது. ஃபியூ மந்த்ஸ் அப்படிங்கிறது இப்போதான் ஒரு நாலு ஆறு மாசம் ஏழு எட்டு மாசம் பத்து மாசம் அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். புதிய நபர் பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு போல இருக்கு உங்களுக்கு இல்ல குரூப் டூ. கண்டிப்பா அது எல்லாருக்கும் இல்லைங்க. நான் வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நான் உங்களுக்கு டெலிவர் பண்றேன். குரூப் டூ நான் எந்த சுகர் கோட்டும் பண்ணலை. அதோடு இங்க வந்து எப்படி பொருந்தினதோ நீங்க அதை எடுத்துக்கோங்க குரூப் டூ.
கண்டிப்பாக குரூப் டூ இந்த ஒன் சைட் லவ் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்க அவங்கள பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, என்ன அழகா இருக்காங்களே, லட்சணமா இருக்காங்களே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு லட்சணம் அவங்க கிட்ட இருக்கு, அதை நீங்க அது வந்து அவங்கள உங்களை ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ரொம்ப அழகா பேசுறது, அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு சிரிப்பும் இருக்கும் போல இருக்கு அவங்களுக்கு, ஒரு பிளசன்ட் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. ஸோ பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்க அவங்கள பார்க்கறது அவங்களுக்கும் தெரியும். அதோடு அவங்க நீங்க என்னை பாக்குறீங்களா அப்படிங்கிறத அவங்களும் தேடுற மாதிரி தான் பாக்குறாங்களா, எங்க இன்னைக்கு இவங்களை காணுமே, இன்னைக்கு என்ன இவங்களை இன்னும் வரலையே, அந்த மாதிரியான ஒரு தேடல். பட் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்ப நான் போய் அன்பு சொன்னேன்னா ஒன் சைட் லவ் இல்லையா, ஒரு பக்கம் காதல் இல்லையா, அப்ப நான் போய் சொன்னேன்னா ஏத்துப்பாங்களா? கண்டிப்பாக ஏத்துப்பாங்க, ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம், இன்னொரு செய்தியும் நம்ம கிட்ட சொல்றாங்க, நம்ம பார்க்கலாம் அது என்ன அப்படிங்கிறது. டென் ஆஃப் ஸ்வாட்ஸ், அதே தான், அதை தான் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. டென் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே ஏதாவது ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கும், அல்லது நீங்க இந்த அன்பை சொல்லும் பொழுது வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும், நடக்கலாம். கவனம். ஸோ ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் போய் ஒரு பக்க காதல், அன்பு சொன்னா ஏத்துப்பாங்களா? ஏத்துப்பாங்க. ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் தெரியுது நீங்க பாக்குறீங்க, அவங்களுக்கும் தெரியுது இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஏதோ ஒரு நல்ல விஷயம் அவங்க அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் page of cup. But ten of swords எதுக்கு வந்திருக்குன்னா, எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு ஏற்கனவே இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கலாம், உறவு முறிவு, அல்லது குடும்பத்துல ஏதாவது ஆஹ் சங்கடங்கள் நடக்கலாம், இந்த பையன் வேண்டாம், அந்த பொண்ணு வேண்டாம், அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சவாலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். Group one, one side love நிறைவேறுமா? இங்க வந்து page of cups and ten of swords வந்திருக்கிறாங்க. வேறு என்ன செய்தி? ஒன் சைட் லவ் நிறைவேறுமா? குரூப் ஒன், மன்னிக்கணும், group two, group two seven of swords, அதுவும் கத்தி தான், ரொம்ப கன்னிங். யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுடைய உறவை கெடுக்கிறதுக்குன்னே இருப்பாங்க. ரொம்ப கெடுக்க, ரொம்ப ஸ்னிக்கியான ஒரு எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்துல. ஸ்னிக்கினா ரொம்ப அழகா வந்து முன்னுக்கு பேசுறது, ஆனா பின்னாடி வந்து உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறது. ஆஹ் ஐயோ அந்த பையன் நல்ல வேலை தெரியுமா, ஐயோ இந்த பொண்ணு நல்ல வேலை தெரியுமா, அந்த மாதிரி வந்து தவறான இன்ஃபர்மேஷன், தவறு மன்னிக்கணும், தவறான விஷயங்களை வந்து பேசுறது. ஸோ கவனம், நீங்க யார்கிட்டயுமே சொல்லிக்காம இருக்கிறது நல்லது. அப்புறம் பிறகு ரெண்டு பேரும் ரெண்டு மனசும் ஒத்து போனதுன்னா பெற்றோர்கள் பெரியவங்க கிட்ட சொல்லி அதன் பிறகு நீங்க அதே தான் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டுட்டு போகிறது உங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே கத்தின்னு சொல்லும்பொழுது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இந்த நபருக்கு உறவுல முறிவு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது குடும்பத்தில் சவால்கள் இருக்கு. மூன்றாவது ஸ்னிக்கி எனர்ஜி இருக்கு. ஸ்னிக்கி அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க ஒளிஞ்சு நின்று உங்களை உங்களுடைய உறவு வந்து சேரக்கூடாது அப்படின்னு கெடுக்கிறது. ஏன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ் தான் முதல் செய்தி. அப்போ ரெண்டு பேருக்குமே மனம் ஒத்து போகுது, ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு. ஆஹ் அந்த மாதிரி. அதோடு அவர்களோட அழகு, அவர்களுடைய ஏதோ சம்திங் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப மென்மையானவர்களாகத்தான் இங்க சொல்லப்படுது. So seven of swords and ten of swords சொல்லும் பொழுது இது உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல, உங்களை சுத்தி இருக்கிறவங்க மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. Group two for one side love. கடைசி மன்னிக்கணும், இப்பொழுது நம்ம பார்க்க போறது ரீகன்சிலியேஷன். ஏற்கனவே நான் உறவுல இருந்து முறிவு ஏற்பட்டுட்டு மறுபடியும் நாம் இணைவோமா? குரூப் டூ, நாம் மறுபடியும் ரீகன்சிலியேஷன் எனக்கு கிடைக்குமா? எனக்கு அந்த நபரை நான் வந்து நான் விரும்பி இருக்கிறேன், ஆனால் முறிவு ஏற்பட்டுட்டு மறுபடியும் இணைவோமா? Group two. Three of pentacles. இணைவீர்கள். யாரோட உதவி மூலமாக நீங்க இணைவீங்க. யாரோட உதவினா அப்ப உங்களுக்கு அதாவது அந்த நபருக்கு வந்து உங்களையும் தெரியும், அந்த நபர் வந்து உங்களுடைய நபரையும் தெரியும். அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க மூலியமாக உங்களுக்கு மறுபடியும் இவர்களை சந்திக்கிறதுக்கோ பேசுறதுக்கோ, அல்லது நீங்க ஏற்கனவே ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, ஒரே ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னா மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் மூலியமாக கூட நீங்கள் இருவரும் இணை இணையலாம், இணைவீர்கள். உம் ஆனா இங்க வேறு என்ன ஒரு செய்தியும் சொல்றாங்க. குரூப் டூ நம்ம பார்க்கலாம். நாம் மறுபடியும் இணைவோமா அல்லது இணைவதற்கு இங்க வாய்ப்புகள் இருக்கா? இங்க த்ரீ ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க. என்ன செய்தி? எயிட் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். அதே தாங்க. இவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு கூட பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அதாவது இது எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணம் சொல்றாங்க. குரூப் டூ, நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு ப்ராஜெக்ட் மூலியமா ஏதோ ஒரு மூணாவது விஷயம் மூலியமா நீங்க ரெண்டு பேரும் இணையறீங்க. ஆனா அந்த இடத்துல கூட அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இது எனக்கு இன்னும் தேவையா தேவை தேவையா இது அந்த மாதிரி பேசணுமா அப்பனா அந்த மாதிரி. அதோடு இந்த மாதிரியான ஒரு நினப்பு வந்து அவங்களுடைய மனசுல வந்து ஒரு மாட்டிக்கிட்டோமே, ஐயோ திருப்பி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் சொல்றாங்க. ஸோ ரொம்ப நல்ல எண்ணங்கள் பெருசா இங்க சொல்லப்படலை. ஐயோ எனக்கு நான் உன்னை பிடிச்சிருக்கு, நான் உங்ககிட்ட பேசணும், நான் உன் மேல பேச ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியான எந்த செய்திகளும் சொல்லலை. இது தேவையா எனக்கு, அப்போ உண்மையில பேசணுமா பேசணுமா வேண்டாமா, ஆ அந்த மாதிரி தான் இங்க சொல்றாங்க. பட் ஏதோ ஒரு மூணாவது விஷயம் மூலமாக நீங்க இங்க இணையறீங்க.
ஆனா அதுல ஒரு மாட்டிக்கிட்டோமே, திருப்பி வந்து ஐயோ இது தேவையா, பேசணுமா, வேணுமா எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இங்க சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இவர்கள் இணைவார்களா, மறுபடியும் இணைவார்களா? இங்க three of pentacles and eight of swords வந்திருக்கு. இவர்களுக்கு இணைவார்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கோம். த லவர்ஸ். நான் சொல்றேன் குரூப் டூ, நான் ரொம்ப வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்றேன். கண்டிப்பாக இவர்களுக்கு உங்களை தவிர வேறு ஒரு நபர் இருக்கு. Three and the lovers, they have to make a choice. அதனால தான் அவங்க மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. நீங்க நல்லா ப- நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும். த்ரீ ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது யாரோ ஒரு நபர் மூலியமாக நீங்க இணை- நீங்க இணையிறீங்க. அது ஒரு ப்ரொஜெக்டா இருக்கட்டும், ஒரு நட்பா இருக்கட்டும், இல்ல வெளியே போறீங்க, ஒரு ஒரு டிராவல் பண்றீங்க, எல்லாம் சரிதான், இணையிறீங்க, பேசுறீங்க. ஆனா ஏன் ஐயோ நம்ம திருப்பி மாட்டிக்கிட்டோமே, ஐயோ நம்மளுக்கு இது தேவையா, இது பேசணுமா, இந்த இ- இந்த நபர் தான் எனக்கு வேணுமான்னு ஏன் அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் வேறு ஒரு உறவுல இருக்கணும், அல்லது உங்ககிட்ட பிறகு நல்ல அன்பான உறவுல இருந்துட்டு மறுபடியும் உங்களோட ரீகான்சிலியேஷன் பண்ணிட்டு, ஆனா திரைக்கு பின்னாடி இன்னொரு நபர் இருப்பதாகவும் இங்க சொல்லப்படுது. அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒன்றுக்கு இரண்டு நபர் இருக்கிறாங்க. இவர்களே வந்து ஒரு குழப்பத்துல தான் இருக்கிறாங்க. யாரை தேர்ந்தெடுக்கலாம், மறுபடியும் இந்த நபர்கிட்ட போலாமா அல்லது அல்லது நான் இந்த நபர்கிட்ட போலாமாங்கிற மாதிரியான யோசனை தான் இந்த eight of swords. So reconciliation group டூக்கு நடக்குதுன்னா தீர விசாரிங்க அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி உங்களுக்காக நம்ம எடுக்கிறோம். அதே தான் தி எம்பரர். இவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு பர்சன், பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாங்க போல இருக்கு, ரொம்ப சாமிங்கான ஒரு பர்சன், வசீகரமான ஒரு பர்சன். ஆனா அஹ், தான் எடுக்கிற முடிவுகள் தான் முடிவு அப்படின்னு நிக்கக்கூடிய ஒரு பிடிவாதமான ஒரு பர்சனா இருப்பா இருப்பாங்க. இவங்க வந்து மு- முன்னுக்கு, அதாவது உங்க முன்னாடி ஒரு முகம் இருக்கும், பின்னாடி ஒரு முகம் இருக்கும். கவனம் கவனம் கவனம். ரீகான்சிலியேஷன் இங்க இருக்குதான் சொல்லப்படுது. ஆனா ஏதோ ஒன்று மறைக்கப்படுறாங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு பர்சனா சொல்லப்படுது. ஏன்னா எ- எதுக்காக சொல்றேன்னா, தி எம்பரர், லவர்ஸ் அந்த எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் ஒன்று இரண்டு மூன்று இவர்களுடைய காம்பினேஷன் வைத்து பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் குரூப் டூ. மூன்றாவது சிங்கிள். சிங்கிள்ஸுக்கு இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, நான் குரூப் ஒன் குரூப் ஒன் சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, இது குரூப் டூ தான். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்க சிங்கிளா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? குரூப் டூ நீங்க சிங்கிளா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். The five of shells வந்திருக்கு, which is the five of cups. நீங்க ரொம்ப நொந்து போயிட்டீங்க. ஆமாங்க, எனக்கு உறவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் பேசாம இப்படியே சிங்கிளாவே இருந்துடுறேன் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. நான் சிங்கிளாவே இருந்துடுறேங்க, நான் ரொம்ப மனம் வரு ரொம்ப வெறுத்து போயிட்டேன், எனக்கு ஏதோ வரன்கள் வருது சரின்னு சொல்றாங்க, அப்புறம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அப்ப திருப்பி சரி நான் சரி சொல்றேன், அப்புறம் அவங்க வேண்டாங்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு மன வருத்தம் தாங்க எனக்கு. அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு ஏதாவது நீங்க ஏற்கனவே ஒருத்தவங்களை விரும்பி பிரிஞ்சு கூட போயிருப்பீங்க, அது கூட உங்களுக்கு பெரிய வருத்தத்தையும் இங்க கொடுத்துருக்கு. அப்ப உறவுனாலே எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுக்குது, பெரிய எனக்கு மறுபடியும் நான் துரோகம் அடைஞ்சிருவேனோ, ஏமாற்றப்பட்டுருவேனோ அப்படிங்கிற ஒரு பயமும் தயக்கமும் இங்க சொல்லப்படுது. குரூப் டூ த டிராவலர் வந்திருக்கு. Wow, very good. The traveller. ம் ஆனா கவலைப்படாதீங்க, ஏன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ்க்கு பிறகு த டிராவலர் இங்க புதிய தொடக்கம் உங்களுக்கு இங்க காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த முறை நீங்க பொறுமையாக கையாளுறது மிகவும் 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 நல்லது. குரூப் டூ பொறுமையாக போக, எதுலையுமே அவசரப்பட்டுறாதீங்க. ரிஸ்க் எடுப்போம் அப்படின்ட்டு மட்டும் போயிடாதீங்க. எதையுமே கொஞ்சம் தீர விசாரிச்சுட்டு பண்றது தான் மிகவும் நல்லது. ஏன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸுக்கு பிறகு த ஃபூல் வருது அப்படிங்கும் பொழுது கவனம், புதிய தொடக்கம் இருக்கு, புதிய ஒரு உறவு உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு, சிங்கிளா இருக்கக்கூடியவர்களுக்கு இங்க five of cups and the traveller வந்திருக்கிறாங்க. வேறு என்ன செய்தி? அவேக்கனிங், ஜட்ஜ்மெண்ட். ம் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரிந்தவர்கள் மறுபடியும் வந்து சேருவாங்க. அவர்கள் உங்களுக்கு, அதாவது சிங்கிளா இருக்கிறீங்க இல்லையா, நீங்க சிங்கிளா இருக்கிறீங்க. ஆனா நாம ஆரம்பத்தில் சொன்னது போல ஏற்கனவே இங்க ஒரு சில பேருக்கு ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கு. அந்த முறிவு ஏற்பட்டதுலதான் மன வருத்தம். ஆனா இங்க திருப்பி முறிவு ஏற்பட்ட ஒருத்தவங்க பிரிஞ்சு போனவங்க திரும்பி வராங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு செய்தி. திரும்பி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது, எனக்கு இன்னும் ஒரு உறவு வே எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு வேணும்னு வந்து கேட்கறது இங்க ஒரு செய்தி. இரண்டாவது, நீங்க வந்து கடைசி வரைக்கும் இப்ப சிங்கிளா தான் இருக்கிறீங்க, எந்த உறவுலையும் நீங்க இல்லை அப்படின்னா நீங்க எது இருந்தாலுமே பொறுமையாக போறது நல்லது. அழகான புதிய தொடக்கம் இருக்கு. கொஞ்சம் மந்தமா இருந்ததுங்க. ஆஹ் நான் ஒண்ணு சரின்னு சொன்னா அங்க அவங்க வேண்டாங்கிறாங்க, அவங்க சரி சொன்னா எனக்கு இங்க ஏதாவது தடங்கல் பட்டு போயிருது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு சில பேருக்கு இருக்குன்னா இந்த முறை ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப மந்தமாக இருந்த இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இப்பொழுது ஒரு மாதிரியான ஒரு நல்ல ஒரு நேரம் இப்பொழுது வரப்போகிறது அப்படிங்கிறது தான் இங்க அவேக்கனிங் சொல்லப்படுது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நான் குழப்பம்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்லிடுறேன், நான் சுருக்கமா சொல்லிடுறேன், sorry. So five of cups அப்படிங்கிறதுக்கும் இங்க த ட்ராவல் அப்படிங்கிறதுக்கும் ஏற்கனவே முறிவு ஏற்பட்டவங்க மறுபடியும் இங்க வராங்க, இன்னொரு வாய்ப்பு வேணும், மன்னிப்பு கேட்குறாங்க. ஒன்று. இரண்டாவது, வரன்கள் தேடிட்டு இருக்கீங்க, தடை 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 தடையா இருக்குங்க, மனசே வெறுத்து போயிட்டேன் அப்படிங்கும் பொழுது இப்பொழுது புதிய தொடக்கம் இருக்கு. அந்த மந்தமாக இருந்த தடை இப்பொழுது விலகப்பட்டு இப்பொழுது ஒரு புதிய தொடக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இங்க அமையுது அப்படிங்கிறது தான் சிங்கிள்ஸுக்கு சொல்லப்படுது. இன்னும் ஒரு செய்தி சொல்றாங்க, எனக்கு புரியல. நம்ம இன்னும் இங்க ஒரு செய்தி எடுக்கிறோம். சிங்கிள்ஸ் The Six of Acorns, come on, very good. Six of Cups, அதே தாங்க நம்ம சொன்னது, டபுள் கன்ஃபர்மேஷன். அதான் எனக்கு புரியலன்னு சொன்ன பொழுது நம்ம நான் எடுத்தேன். So Six of Cups, double confirmation. பிரிந்தவர்கள் மறுபடியும் இங்க வராங்க, புதிய தொடக்கத்துக்கு வராங்க, மன்னிப்பு கேட்குறாங்க. அவேக்கனிங், மன்னிப்பு, என்னை மன்னிச்சிரு, நான் உனக்கு துரோகத்தை பண்ணிட்டேன், உன்னை ஏமாத்திட்டேன், அதுதான் இங்க சொல்றாங்க. சிக்ஸ் ஆஃப், மன்னிக்கணும், the five of cups ஒன்று. இரண்டாவது, தடைப்பட்டு தடைப்பட்டு போதேங்க, ஏங்க நான் வரேன் தேடுறேன், தடை தடை தடை, எது நல்லது நடக்குமா, எனக்கு கல்யாணம் நடக்குமா, திருமணம் நடக்குமா, எனக்கான ஒருத்தவங்க வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. Singles for group two, Six of Cups, பிரிந்தவர்கள் மறுபடியும் இணைவதற்கு புதிய தொடக்கம். தடைப்பட்டு இருந்த வரன்கள் இப்பொழுது அவேக்கனிங் வந்திருக்கு. இப்பொழுது நொந்து இருட்டாக இருந்தது இப்பொழுது வெளிச்சத்திற்கு வரும். உங்களுக்கான ஒருத்தவங்க கண்டிப்பாக வருவார்கள். புதிய தொடக்கம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. குரூப் டூ, வாழ்த்துக்கள். இது ஒரு பொதுவான வாசிப்புங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.